Sargam 80 சாலை அமைத்தல். பின்னர் நிலத்தின் தன்மை அறிந்தவர்கள், கயிறு பின்னுவதிலும் நூல் பிடித்து அளப்பதிலும் திறமை கொண்டவர்கள், தத்தம் பணிகளில் ஊக்கமுடையவர்கள், வல்லுநர்கள், பூமி தோண்டுபவர்கள், சிற்பிகள், இயந்திரங்களை பழுது நீக்கி செப்பனிடும் திறமை பெற்றவர்கள், தச்சர்கள், முன்னால் சென்று வழி காட்டுபவர்கள், மரங்களை வெட்டுவோர், கிணறு தோண்டுவோர், சுண்ணாம்பு சாந்து பூசி வேலை செய்யும் கொத்தனார்கள், மூங்கில் வேலையில் பயிற்சி உடையோர் ஆகியோரும் அமைக்கும் பாதை பற்றிய அறிவுடைய நிபுணர்களும் முதலில் புறப்பட்டு சென்றார்கள். சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட மிக்க மகிழ்ச்சியுடன் காட்டை நோக்கி முன்னேறி கொண்டிருந்த மக்கட்கூட்டமானது பருவ காலங்களில் மிகவும் வேகத்துடன் பொங்கியெழும் பெருங்கடல் போல விளங்கிற்று. சாலை போடுவதில் வல்லவர்களான தொழிலாளர்கள் தத்தம் வேலைக்குரிய மண்வெட்டி, அரிவாள், கூடை போன்ற கருவிகளை பெற்றுக்கொண்டு தத்தம் குழுவினருடன் முன்னே சென்றார்கள். மரக்கிளைகளையும் கொடிகளையும் புதர்களையும் பட்டுப்போன மரங்களையும் பாறைகளையும் பல்வகையான மரங்களையும் வெட்டி தள்ளி பாதையை செம்மைப்படுத்தினார்கள். நிழல் தரும் மரங்கள் இல்லாத இடங்களில் சிலர் மரங்களை நட்டார்கள். சிலர் கோடரி, உளி, அரிவாள்களால் மலர், மரம், புல் புதர்களை வெட்டி பாதையை அமைத்தார்கள். மிகவும் பலம் பொருந்திய சிலர் ஆழமாக வேரூன்றிய உயர் ரகமான புதர் கூட்டங்கள், உயரமான புதர் கூட்டங்களை பிடுங்கி எறிந்தார்கள். நுழைய முடியாத இடங்களையும் ஆங்காங்கே அழித்துக் கொண்டிருந்தார்கள். வேறு சிலர் பாழடைந்த கிணறுகளையும் அகன்ற பள்ளங்களையும் மண்ணை கொட்டி நிரப்பினார்கள். தாழ்வான பகுதிகளில் நாற்புறத்திலிருந்தும் மண்ணை கொட்டி சமன்படுத்தினார்கள். அவ்வண்ணமே பாலம் கட்ட வேண்டிய இடங்களில் பாலம், அணை கட்டினார்கள். வேறு சிலர் நீரோட்டத்திற்கு தடையாக இருந்த தடைகளை பெயர்த்து தள்ளினார்கள். கால்வாயில் நாற்புறமும் சிதறி ஓடிய தண்ணீரை சுற்றிலும் கரைகளை எழுப்பி நீரை தேக்கினார்கள். பல வடிவங்களான நீர்நிலைகளை கடல் போன்று ஆழம் காண முடியாதபடி நீர் நிரம்பியதாக வெகு விரைவில் செய்து முடித்தார்கள். தண்ணீர் வசதி இல்லாத இடங்களில் பல வகையான கிணறு குட்டைகளையும் அவற்றின் அருகே ஓய்வு கொள்வதற்காக திண்ணைகளையும் நிறுவினார்கள். சுண்ணாம்பு சாந்து பூசப்பட்ட தளம், நன்றாக மலர்ந்த பூக்களை கொண்ட மரங்கள், ஏராளமான தேனை உண்டதால் மதம் கொண்டு கூச்சல் போடும் பறவை கூட்டங்கள், சாலையோரங்களில் அசைந்தாடும் தோரண கொடிகள், சந்தனம் கலந்த தண்ணீர் தெளிப்பு, நாலா வகையான மலர்களால் அலங்காரம், இவ்வாறாக படைகள் செல்லும் பாதை தேவதைகள் உபயோகிக்கும் பாட்டை போல மிகவும் அற்புதமாக காட்சியளித்தது. அப்போது வாஸ்து சாஸ்திர வல்லுநர்களின் ஆலோசனையை கேட்டு உகந்த இடங்களில் கூடாரங்களை அமைக்குமாறு அதற்கான அதிகாரிகள் தொழிலாளர்களுக்கு உத்தரவிட்டார்கள். மகாத்மா பரதன் தங்குவதற்கான கூடாரத்தை விசேஷமாக அலங்காரம் செய்து தேவலோகம் போல அழகுபடுத்தினார்கள்.
கோள்நிலை அறியும் தெய்வஜர்கள் குறித்து கொடுத்த சுபமான நட்சத்திரம் முகூர்த்தம் பார்த்து பரதன் தங்கக்கூடிய வாசஸ்தலங்களை நிர்மாணித்தார்கள். சேனைகள் வழியில் தங்குவதற்காக அமைக்கப்பட்ட வாசஸ்தலங்கள் இந்திரனுடைய நகரம் போல மேன்மையாக விளங்கின. நாற்புறமும் அகழி வெட்டப்பட்டு மண் குவியல்கள் கரைகளில் உயரமாக குவிக்கப்பட்டன. கூடாரத்தினுள் இந்திர நீல மணியாலான சிற்பங்கள் நிறுவப்பட்டன. தெருக்கள் அழகாக விளங்கின. மன்னர் குடும்பம் தங்கும் இடங்களும் தேவதா பூஜைக்கான இடங்களும் சுண்ணாம்பு சாந்து பூசப்பட்ட சுவர்களுடன் விளங்கின. நன்றாக அமைக்கப்பட்ட நெடுஞ்சாலைகளில் எல்லாம் தோரண கொடிகள் பறக்க விடப்பட்டன. ஆகாயத்தை முட்டும் அளவிற்கு உயரமாக கட்டப்பட்ட உப்பரிகைகளில் புறா கூண்டுகள் அமைக்கப்பட்டன. பெரிய மீன்கள் ஏராளமாக வசிப்பதும் மாசில்லாத குளிர்ந்த நீரையுடையதும் பல்வகை மரங்கள் அடங்கிய சிறு கானகங்களை உடையதுமான கங்கை நதிக்கரை வரையில் பணிகளில் சாமர்த்தியம் வாய்ந்த தொழிலாளர்களால் அமைக்கப்பட்ட அந்த அழகிய ராஜபாட்டை இரவு நேரத்தில் சந்திரன் நட்சத்திரங்களோடு விளங்கும் நிர்மலமான ஆகாயம் போல கண்ணை கவர்வதாக பிரகாசித்தது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 80வது சர்க்கம் முற்றிற்று.